Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போது நல்ல சூப்பரான ஒரு மாலை நேரம் வந்திருக்கு இல்லைங்களா? அந்த மாலை நேரத்தில் அருமையான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ நம்ம மிச்சர் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்து ஈவினிங் டைமில் வந்து அழகாக ஒரு பேப்பரில் கூட நம்ம வந்து நம்ம வச்சு வச்சுக்கிட்டு நம்ம ச மேலே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு தான் நான் செய்கிறேன். அப்படியே குழந்தைங்களோடு நீங்களும் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் ஆட் பண்ணணும், அது அந்த வழிமுறைகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்க ஆவலாக இருக்கீங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மிச்சர் செய்யறதுக்காக ஒரு நாலு கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். நாலு கிழங்கு இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருந்தது, அரை கிலோ வந்தது. இந்த அரை கிலோ கிழங்கை வச்சு நான் இப்போ மிச்சர் செய்யலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை முதல்ல வந்து நம்ம மேலே இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் வந்து இப்படி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. நாலு கிழங்கையும் இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நல்லா வந்து தோலை ரிமூவ் பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம வந்து ஸ்லைசரில் வந்து சீவி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு ஸ்லைசர் எடுத்துருக்கோம். ஸ்லைசரில் இந்த இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, உருளைக்கிழங்கு எடுத்து இப்போ நம்ம வந்து ஸ்லைசரில் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த அளவு வரணும். இந்த அளவு இதை பாருங்கள், அது அதை அப்படியே கீழே உழுது பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்கும் விழுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் கல நாலு உருளைக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணி போய் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி ஸ்லைஸ் மாதிரி இது பண்ணிட்டோம். இது வந்து நம்ம எப்படி நான் உங்களுக்கு கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் அதை அதை இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. உருளைக்கிழங்கு மிச்சர் செய்யறதுக்காக நான் எப்படி கட் பண்ணணும்னு நான் காட்டுறேன். நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சதை வந்து இந்த பிறகு இந்த மாதிரி லைனாக நீங்கள் அடுக்கிக்கங்க. இதில் பாருங்கள், நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பீஸ் இருக்குங்க. எட்டு பீஸ் இந்த மாதிரி லைனாக இதை அடுக்கி வச்சுட்டேன். இதை அப்படியே இப்படி நடுவில் வச்சுக்கோங்க. அடியில் வச்சுக்கிட்டு நடுவில் வச்சுக்கிட்டு இதை பாருங்கள், அப்படியே லை அப்படியே சைட் சைடாக இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மிச்சர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சீவி போடக்கூடாது. நம்ம வந்து கேரட்டு தூர மாதிரி நம்ம சீவி போடக்கூடாது, அப்போ தான் சரியாக வராது. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி காட்டுறத பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். இந்த பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது இல்லைங்களா, அழகாக இருக்குது பார்த்தீங்களா மெலிசா. இதே மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம அடுக்கி சீவி வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே வச்சுருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பிளாக் தன்மை ஆகிடும். அதனால் வந்து அப்படியே வந்து ஒரு பவுல் இருக்கு இல்லைங்களா, இந்த பவுல் ஒரு த தண்ணி எடுத்து வச்சுருக்குங்க பக்கத்தில், அப்படியே தூக்கி இதில் போட்டுருங்க.
ஏன்னா பிளாக் ஆகிடும். அதனால் இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம அதே மாதிரி சீவி எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட நான் எல்லாத்தையும் காட்டுறேன். நான் எல்லாத்தையும் இந்த பாருங்கள், இதே மாதிரி அரிஞ்சிட்டோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா நீட் நீட்டாக நல்லா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம நல்லா வந்து இந்த பாருங்கள் கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம், உங்களுக்கே தெரியும். இதை வந்து நல்லா கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம பொட்டேட்டோ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம அந்த அந்த மேலே இருக்க தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்காக ஒரு காட்டன் துணி எடுத்து பாருங்க உங்கள் முன்னாடி வச்சுருக்கிறேன். அந்த காட்டன் துணியில் வந்து இந்த பாருங்க இந்த இதுவை வந்து அப்படியே பரப்பி விடுங்க. உருளைக்கிழங்கு அப்படியே பரப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து இந்த துணியில் வந்து எல்லாம் இழுத்துரும், வாட்டர் எல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணியில் இழுத்துரும். ஏன்னா வந்து எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அப்படியே நம்ம வந்து இதில் நம்ம வந்து எண்ணெய் கடாயில் நம்ம போடும்போது வெடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஈரத்தோடு நம்ம போடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க எவ்வளோ முடியுமோ உங்களை. அதனால தான் உங்களுக்கு காட்டன் துணியில் நான் உங்களுக்கு நான் ட்ரை பண்ண சொல்கிறேன். நான் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்ருங்க. பரப்பி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து நல்லா இது பண்ணணும், நல்லா ஃபுல்லாக வந்து ட்ரை பண்ணிடணும். அதுக்காக இது பாருங்கள், ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லைங்களா, ஒரு ரெண்டு டிஷ்யூ பேப்பரை போட்டு அப்படியே வந்து நல்லா கொஞ்சம் அப்படியே இது பண்ணிவிடுங்க. ஆமாம், நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே அந்த ஈரம்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கீழே இருக்க காட்டன் துணிலையும் இழுத்துரும், இதுலேயும் இழுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து நம்ம அப்படியே ட்ரை பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்ம அப்படியே ட்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து நம்ம நல்லா வெப் பண்ணிட்டோம். நல்லா ஒரு துணியில் போட்டு, காட்டன் துணியில் போட்டு அதையும் போட்டு அது மேலே வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா வெட் பண்ணிட்டோம். இந்த பாருங்க நான் பிடிச்சி காட்டுற பாருங்கள், கையில் பாருங்கள் தண்ணியே இல்லை பாருங்கள். பாருங்க நல்லா வந்து காஞ்சிச்சு, நல்லா நல்லா காஞ்சிச்சு. இது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா வந்து உங்ககிட்ட நான் வந்து நான் சும்மா சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து என் நல்லா காஞ்சிட்ட பிறகு நான் ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி சொல்கிறேன், உருளைக்கிழங்கு காஞ்சிட்ட பிறகு எண்ணெயில் போடுங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டேன்னா வெடிக்கும். நான் இப்பயும் சொல்லிட்டேன். நான் நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு ஃபேன் காற்றுல நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு கால் அவர் கூட நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி இப்படி எடுத்து எடுத்து விடுங்க. ஏன்னா வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக காஞ்சிரும். அதனால் வந்து எண்ணெயில் போட்டால் வெடிக்கும். அதனால் பிறகு என் கையில் பிறகு தண்ணி இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போது பாத்திரத்தை எடுத்துங்க. அதில் வந்து நம்ம ட்ரை பண்ண பொட்டேட்டோவை இதில் போட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மஞ்சத்தூள் எதுக்கு சேர்க்குறேன்னா, இப்போ நம்ம வந்து அட்லீஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி கிண்ணி இதில் ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா கூட மஞ்சத்தூள் வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் எடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் நம்ம உப்பு சேர்க்குறோம் இல்லைங்களா, அது வந்து உப்பு அதில் எல்லாம் ஒட்டும் போது தனித்தனியாக அதை பிறகு அப்படியே தனியாக உதிரி உதிரி ஆகிடும். பிறகு இப்படி உதிரி உதிரி இதை பிறகு கை இதை பிறகு கையில் பட்டோன்னே இதை பிறகு விழுது பாருங்க. அதனால தான் நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நான் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம ட்ரை பண்ணுறதா இருந்துச்சுன்னா நம்ம வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போ மஞ்சத்தூள் போட்டியாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா இதை பாருங்கள், இது நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள்.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன் நான். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எண்ணெய் தவாயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு தவாயில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகிட்டு இருக்கு. எண்ணெயில் எண்ணெயில் போடும்போது குழந்தைங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நீங்களும் போடும்போது கையை வந்து ஒரு அடி மேலே தூக்கிக்கிட்டு மேலே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கையில் கீழே பட்டுரும். ஏன்னா நம்ம எந்த சமையல் செஞ்சாலும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செஞ்சால் நல்லது. அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், அப்படியே அப்படியே போட்டுருங்க. கொஞ்சம் பார்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தூக்கியே போடுங்க, கையை தூக்கி போடுங்க. ஏன்னா எண்ணெய் மேலே வெடிச்சிட போகுது. நல்லா கொஞ்சம் முருகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். முருகிட்ட பிறகு நம்ம எடுத்துடலாம். நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கே? கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க, ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு பெரிய ஒரு வரி அடிக்கரண்டி இருக்கும், அதில் நீங்கள் வந்து இதை எடுத்தீங்கன்னா எல்லாமே வந்து வடி இது எண்ணெயெல்லாம் ஆயில் எல்லாம் இதில் வடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் எடுத்துருங்க. இது இந்த இந்த அளவு ப்ரௌனிஷ் ஆகிட்ட வரைக்கும் நான் எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் முதலே எடுத்தீங்கன்னா வெள வெளன்னு வள அப்படியே வள வளன்னு இருக்கும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ இதுங்க இருங்க, நான் எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நல்லா சூப்பராக ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம நல்லா வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டோம். இதை எடுத்து அப்படியே அடுத்த பவுலுக்கு எடுத்து போடலாம். இதே மாதிரி இருக்கிறதையும் நம்ம போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம வந்து நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பை நம்ம வந்து வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படியே போட்டு இதில் வறுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து கருவேப்பிலை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை நம்ம அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேர்க்கடலையை நம்ம வறுத்துடலாம். இதெல்லாம் போட்டால் நல்லா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சர் அருமையாக இருக்கும். நம்ம கடையிலலாம் நம்ம வாங்கவே தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா, இதை செஞ்சு நீங்கள் சா ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கடை பக்கமே போக மாட்டீங்க. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஃப்ரை ஆகிட்டு எடுத்துடலாம். வேர்க்கடலையும் ஃப்ரை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். அப்படியே நம்ம பூண்டை வந்து நம்ம தட்டி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக நம்ம பூண்டையும் ஃப்ரை பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பேஷனில் வந்து நான் வந்து இந்த நம்ம பொட்டேட்டோ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோடைய சவுண்டை மட்டும் கேளுங்க. அது எவ்வளோ இது ஃப்ரை ஆகிருக்குதுன்னு மட்டும் தெரியும் உங்களுக்கு கிறிஸ்பி. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், சவுண்டை பாருங்கள். சவுண்டு பார்த்தீங்களா? ஒன்றை எடுத்து நான் உடச்சி காட்டுறேன். இதை இது பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள் சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள், அவ்வளோ செம்மையாக சூப்பராக இருக்கும். மிச்சர் எல்லாம் எதுக்கு ஈடு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம இதே மாதிரி கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு, நம்ம பெரியவங்களுக்கு எல்லாரும் நம்ம சாப்பிடலாம். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு இதை வைக்கலாம். இது நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். நம்ம வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இதில் பாருங்கள், முந்திரி பருப்பும் கருவேப்பிலையும் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுருங்க. பூண்டு இதில் போட்டுருங்க. இதில் கொஞ்சோண்டு சில்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லைட்டாக காரத்துக்கு.
சாட் மசாலா.
கொஞ்சம் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு தன்மை இருக்கும். வேணும்னா போடுங்க, இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் சாட் மசாலா கொஞ்சம் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து இதில் குலுக்கிக்கலாம். நீங்கள் சவுண்டு இன்னொரு வாட்டி நான் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு இதுக்கோசரம் தான் நான் காட்டுறதுக்கோசரம் தான் வந்து நான் நான் க இது கரண்டியால் எடுத்து போடாத உங்களுக்கு நான் இதில் வந்து நான் அப்படியே குலுக்கி காட்டுறேன் நான். பார்த்தீங்களா? இப்போ நம்ம அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்ம சூப்பராக இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இதை பாருங்கள். நல்லா வந்து சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா நிறைய போட்டு நல்லா நம்ம செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும் இந்த மிச்சரை. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நான் வாழைக்காலையும் நான் செஞ்சு சாப்பிட்டு இது ஒரு டிஷ்ஷு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதையும் வந்து என்னுடைய இதில் போயிட்டு சா இதில் பாருங்கள், நோட்டிஃபிகேஷனில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு அது வரும், நீங்கள் அதை போய் பாருங்கள். வாழைக்கால இது ரெசிபி ஒன்று போட்டிருக்கேன். இதே மிச்சர் ஐட்டம் நான் வந்து இதில் உருளைக்கிழங்குல நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் சாப்பிட்டு பாருங்கள், அது அவ்வளோ செம்ம சூப்பராக இருந்தது. இதுவும் அதுக்கு மேலே அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கடையில் மிச்சர் வாங்கி நம்ம ஒரே விதமாக ஒரே ஐட்டம்ஸில் சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம முந்திரி, நம்ம கருவேப்பிலை, நம்ம இது நம்ம வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடும் போது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாயிருக்கும், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த மிச்சரை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொரு நாளும் நான் டெய்லி ஒரு ஒரு வீடியோ போடுறேன், அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் எனக்கு இந்த இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. நீங்களும் வந்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களுடைய விடைபெறுது உங்கள் அலமேலு. இதோட நாளைக்கு நெக்ஸ்ட் நல்ல ஒரு நல்ல டிஷ்ஷோட வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே then, உங்களோட விடைபெறுது உங்கள் அலமேலு. ஓகே then, பாய்.